ஓகேவா? எல்லாருக்கும் வணக்கம். Thanks a lot Anna for coming to our theatre. Vanagaan வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து எப்போவுமே பாலா சார் மூவியில் வந்து ஒர்க் பண்ணணும்னா அந்த ஆக்டர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸாக இருக்கணும். அவங்க பாலா சார் மூவியில் ஒர்க் பண்ணாலே அது ஹார்ட் ஒர்க்கருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகிடும். ஏன்னா அஹ், அண்ணா வந்து எல்லா இடத்துலையும் சொன்னாங்க, மூவி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லும் போது அண்ணா கொடுத்த ரிப்ளை என்னன்னா வந்து பாலா சார் தான் காரணம், பாலா சார் தான் காரணம். உண்மை பாலா சார் காரணம். பட் அண்ணா எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, அதனால தானே அந்த அவுட்புட் அப்படி வந்திருக்கு. So the dedication hats off யூனா நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி ஒரு மூவி கொடுத்ததுக்கு we should thank you on behalf of everyone. Thank you so much. ஏன்னா வந்து கிராஜுவலாக அந்த நம்பர் இன்க்ரீஸ் வந்து எங்களுக்கு தெரியுது. கமலால மட்டும் இல்லை, நான் சொல்கிறது எல்லா தேட்டர்ஸ்லையுமே அந்த நம்பர் வந்து ஓப்பனிங் ஷோவில் நூன் ஷோவில் இருந்த நம்பர்ஸை விட நைட் ஷோ வந்து எல்லா தேட்டர்லையும் நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதோட வீக்கெண்டு, பொங்கல் ஹாலிடேஸ் எல்லாத்துக்குமே நம்பர்ஸ் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு காலையில் நூன் ஷோவே நாங்கள் பெரிய தேட்டரில் ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம். ஸோ படம் ரிலீஸ் ஆன செகண்ட் டேவே நாங்கள் பெரிய தேட்டருக்கு ஒரு ஷோ ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம், which is really great. Thank you so much. Thank you, thank you, thank you,
Thank you, thank you, thank you so much brother.
thank you,
முதல்ல மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. எல்லாரும் எல்லா இடத்துலையும் நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். எல்லாருமே இன்றைக்கி தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியில் வர ஆடியன்ஸ்கிட்ட போய் நின்னும் போது அவ்வளோ லேடிஸ். ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து நேரில் பார்த்து அவங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ், சரி எங்களோட குரலாக இந்த படத்தில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ இது எல்லாமே பாலா சார் தான் காரணம். Thank you so much. We are all blessed. இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் எல்லா இடத்துலையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் எல்லா தேட்டர்ஸும் இன்னும் க்ரௌடு ஏறிக்கிட்டே இருக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நைட் ஷோஸ் எல்லாம் ஃபுல் ஆகிட்டு இருக்கு. So again we have a long holiday. So எல்லாரும் படத்துக்கு வாங்க, தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள். You all will enjoy. Thank you so much. ரொம்ப நன்றி. Thank you.
அண்ணா, சூர்யா கால் பண்ணாரா?
சரி, நிறைய பெண்கள்லாம் படம் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க?
ப- படம் பார்த்துட்டு சூர்யா அண்ணா கால் பண்ணாரா?
இல்லை, இன்னும் நான் நான் ஃபுல்லாக ட்ராவல்லே இருக்கேன்.
சார், பெண்கள் தான் நிறைய பேர் இன்னைக்கு படம் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
எல்லாருமே அவ்வளோ பிடிச்சிருக்கு, எல்லாரும் அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ஸோ எங்களோட ஆதங்கத்தை நீங்கள் காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, படத்தில் காமிச்சிருக்கீங்கன்னு. I think அது வந்து அந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றி, பாலா சாருக்கு கிடைச்ச வெற்றி. ஸோ நம்ம நடிப்பை எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. தேங்க்யூம்மா. Thank you, thank you, thanks a lot. Thank you. See you brother. Thanks lot.
thank you, thank you.